Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இனியா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க மாமனார் கேட்குறாங்க, ஏம்மா இனியா, உங்கள் அம்மாவை உனக்கு ரொம்ப பிடிக்குமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம இனியாவுமே ஆமாம் அங்கிள், அம்மானா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் முதல்லாம் என் அப்பா பக்கம் தான் நான் சப்போர்ட்டிவாக நிற்பேன். என் அம்மா என்ன பண்ணாலும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என் அம்மா பக்கம் பேசவும் மாட்டேன். ஏன்னா அப்போல்லாம் ஒரு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்து அம்மா வந்து வீட்டிலே தான் இருப்பாங்க, எந்த வேலைக்குமே போக மாட்டாங்க. வீட்டில் சமைச்சிக்கிட்டு வீட்டில் உள்ளவங்கள தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது என் டேடி தான் எல்லாமே பார்த்துப்பாரு. சம்பாதிச்சு வீட்டுக்கு கொடுக்கறதுலேருந்து எங்களை எல்லாரையுமே நல்லா கவனிச்சுப்பார். க பணம் கொடுக்கறது எல்லாத்துலேயுமே அப்பா தான் இதுவாக இருப்பார். ஆனால் அம்மா வீட்டில் மட்டும் வேலை இருக்கிற வேலை எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நாளாகவே அதுக்கப்புறம் என் அம்மாவுக்கும் என் அப்பாவுக்கும் நிறைய பிரச்சனை நிறைய நிறைய நடந்து போச்சு. அதுக்கப்புறம் அம்மா முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டோட்டலாக சேஞ்சே ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம். வேறு மாதிரி இருப்பாங்க. அப்போல்லாம் அம்மாவுக்கு வெளி உலகம்னா என்னன்னே தெரியாது. ஆனால் இப்போது அம்மா வந்து மற்றவங்களோட தயவு இல்லாமல் சொந்த காலில் நிற்கிறாங்க. அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கவும் பிடிச்சிருக்கு. முன்னெல்லாம் அம்மாவுக்காக ஒரு விஷயம் கூட யோசிக்க மாட்டாங்க. இப்போது அம்மாவுக்காக தனக்காக வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இப்போ தான் அவங்களுக்கு வந்திருக்கு. அம்மா நிறைய கஷ்டப்பட்டாங்க அங்கிள். அப்போல்லாம் அம்மா பக்கம் அவ்வளோவா நான் பேச மாட்டேன். அம்மா இப்போ எது பேசினாலுமே எனக்கு கரெக்டாக தான் தோணும். அம்மானா எனக்கு இப்போ ரொம்ப பிடிக்கும் அங்கிள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியாம்மா, அப்போது முன்னாடியெல்லாம் உங்கள் அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது. இப்போது வந்து நல்லா மெச்சூரிட்டி ஆகிட்டாங்க. அதே சமயம் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறதுனால ஓரளவுக்கு வளர்ந்ததுனால, அதாவது எப்படி சொல்ல வருதுன்னா, இப்போ வந்து எல்லாமே தெ உலகம் தெரிஞ்சு நல்லா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்ததும் உங்கள் அம்மா வந்து கொஞ்சம் தெளிவாயிட்டாங்கன்னு சொல்கிறியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் என் அம்மாவை இப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அங்கிள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இங்கே சுதாகர் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, உன் அம்மாவை ஒன்றும் இல்லாமல் பண்ணணுன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேனே. உன் அம்மாவுக்கு பெரிய இடியாக நான் கொடுக்கணும். என்ன பண்ணுறது, பெரிய இடியானா நீ இந்த வீட்டை விட்டு வாழா வெட்டியாக உன் அம்மா வீட்டுக்கு போயிட்ட அப்படின்னாவே அது உன் அம்மாவுக்கு பெரிய இடியாக தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் கூடிய சீக்கிரம் நடக்க போகிறதில்ல. ஆனால் என் பையன் எப்படியாப்பட்ட கேரக்டரு அப்படின்ற விஷயம் உனக்கு தெரிய வந்துச்சுன்னா நீ ஏன் கிளம்பி போயிடுவ. அது இப்போ தெரியுமா, தெரிய வரத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அப்படி தெரிஞ்சால் நீ இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்ட. உங்கள் குடும்பத்தவே ஏமாற்றி நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். முக்கியமாக உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்த காரணமே என்னென்னா உன் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கணும். அதுக்காக தான் என் பையன் வாழ்க்கையவே அழிச்சிட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம பாக்கியா வந்து அவங்க குட்டி ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கு பாக்கியலட்சுமி அப்படின்ற நேமை தான் வச்சுருக்காங்க.
வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Baakiyalakshumi வந்து இன்னொரு ரெஸ்டாரண்ட்டு, அதாவது குட்டிஸாக ஹோட்டலில் ஆரம்பித்தது. நம்ம எழில் வந்து பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இந்த சின்ன ஹோட்டல் பெரிய ஹோட்டலாக மாறணுமா, நீ மேலே மேலே வளர்ந்துக்கிட்டே வரணுமா, கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து உங்களுக்கு துணையாக இருக்குமா, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, மனசொடைஞ்சு போயிடாதீங்க, நீங்கள் உழைச்சி கண்டிப்பாக முன்னேறுவீங்கன்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குமா. உங்ககிட்ட இருந்து ஹோட்டலை ஏமாற்றிட்டாங்க சில பேர், அவங்களுக்கு எப்போ வேணாலும் எவ்வளோ பெரிய இழப்புனாலையும் வர்றதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குமா, உன்னுடைய உழைப்பு உன்னை விட்டுட்டு போகாது இல்லைம்மா, நீ உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உழைம்மா, கண்டிப்பாக நீ நல்ல இடத்துக்கு வருவ, என்னுடைய வாழ்த்துக்கள்மா, நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்கிறாங்க. எழில், உன் மனசு போலவே என்னுடைய ரெஸ்டாரண்ட்டு ரொம்ப நல்லபடியாக வளர்ந்து வரணுன்ட்டு எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, நடக்கும்னு எனக்கு நம்பிக்கையும் இருக்குது எழில் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோபியுமே பாக்கியா வாழ்த்துக்கள் பாக்கியா, நீ அதாவது ரொம்ப நல்லா வரணும், என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போவுமே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்கியா அந்த அளவுக்கு நம்ம கோபியை வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுல ஓகேன்ற மாதிரி சைலண்ட்டாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பேசிக்கிட்டே இருக்காங்க நம்ம பாக்கியா. அப்போது இனியா கால் பண்ணுறாங்க. அம்மா நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, நல்லா இருக்கல்ல, சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ சாப்பிட்டம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே நம்ம பாக்கியா வந்து ரெஸ்ட் அதாவது இந்த ஹோட்டலை ஓப்பன் பண்ணுற விஷயத்த இனியா கிட்ட சொல்கிறது கிடையாது. ஏன்னா இப்போது சின்னதாக ஒரு ஹோட்டலை ஆரம்பிக்கிறன்ற விஷயம் தெரிஞ்சால் அப்போது ரெண்டு ஹோட்டலையும் நம்ம பாக்கியா வந்து இழக்க இழந்த விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிரும். சின்ன சின்ன விஷயம் எல்லா விஷயமும் தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இனியா வந்து ரொம்ப கஷ்டப்படுவா அப்படின்றதுக்காக அவங்க வந்து வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்கேன், ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சரிம்மா சரி நான் சும்மா தாம்மா ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து கால் கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரி வந்து என்ன பாக்கியா என்னுடைய பேர் வைக்காமல் ஹோட்டலுக்கு உன் பேர் வச்சுருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாக்கியா இருந்துட்டு அத்தை அது வந்து அத்தை அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. வேணாம் பாக்கியா, நீ எதுவும் சொல்ல வேண்டாம், என் பேரை வச்சதுனால தான் உனக்கு உன்னுடைய ஹோட்டல் உன் கையை விட்டு போயிடுச்சு அப்படின்றதுக்காக தானே நீ என் பேரை வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேட்குறாங்க. அத்தை நீங்கள் எதுக்காகவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, எதுக்காக இந்த சின்ன ஹோட்டலாக இருக்குது, இதுக்கு போயிட்டு உங்கள் பேர் வச்சேன் அப்படின்னா நீங்கள் ஏதாவது கிண்டல் பண்ணி பேசுவீங்க, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே செழியனுமே ஆமாம் பாட்டி, உங்கள் பேரை போயிட்டு இந்த சின்ன ஒரு ஒரு ரூமுக்கு போயிட்டு உங்கள் பேரை வச்சா நல்லா இருக்குமா, பெரிய பெரிய ஹோட்டலுக்கெல்லாம் வச்சாதான் ரொம்ப பொருத்தமாக இருக்கும் பாட்டி, விடுங்க அம்மா அவங்க பேரே வச்சுக்கிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே ஈஸ்வரிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு ஹோட்டலுக்குமே ஈஸ்வரின்ற பேரை வச்சுட்டு இப்போது ஆரம்பிச்சிருக்க ஹோட்டலுக்கு என் பேரை வைக்காமல் போனதுக்கு காரணம் அவள் கையை விட்டு ஹோட்டல் போயிடுச்சு அப்படின்றதுக்காக தான் பாக்கியா என்னுடைய பேரை வைக்காமல் இருந்திருப்பா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஒரு மாதிரி முகமும் வாடி போகுது. கோபி வந்து, அம்மா என்னம்மா முகமே சரியில்லை, இங்கே பாருமா பாக்கியா நல்லபடியாக வளர்ந்து வரட்டும் இருமா, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுவே செய்யட்டும். அவள் ஈஸ்வரின்ற ஹோட்டலுக்கு ரெண்டு ஹோட்டலுக்கும் உன் பேர் தானே வச்சா, இப்போது சின்ன ஒரு ரூம் தானே இது, இதுக்கு அவளோட பேரே வச்சிருக்கா, யாரும் ஒரு யாரோ ஒரு பேர், ஹோட்டல் நல்லபடியாக போச்சுன்னா அதுவே நமக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு, இல்லைடா கோபி, இந்த பாக்கியா கம்மியானவ இல்லை, அவ என் பேரை வச்சா இந்த ஹோட்டலுமே நல்லபடியாக வராது அப்படின்றதுக்காக தான் அவளோட பேரை வச்சிருக்கா. சரியான திமிரு பிடிச்சவடா, இதுக்கு முன்னாடியெல்லாம் பாக்கியாவை நீ பார்த்துருக்கல, அப்போல்லாம் பாக்கியா என்னுடைய பேச்சுக்கு அவ்வளோ ஒரு மரியாதை கொடுப்பா. ஆனால் இப்போது ரெஸ்டாரண்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி பெரிய பெரிய ஆளாக வளர்ந்ததுக்கப்புறம் கை நிறைய சம்பளம் வந்ததுக்கப்புறம் என்னை அவள் ஒரு ஆளாகவே மதிக்கிறதுக்கு கிடையாது. தெரியும்ல, அவள் மாறிட்டா கோபி, என்னுடைய பேச்சுக்கெல்லாம் இங்கே மரியாதையே இல்லை. அவளுக்கு பணமும் அதிகாரமும் நிறைய வந்துருச்சு, அதனால் திமிரு பிடிச்சிட்டு கொழுப்பில் ஆடிக்கிட்டு இருக்கா. இந்த ஹோட்டலுமே அவளுக்கு நல்லபடியாக அமையாது, அவள் நல்லாவே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சபிக்கிறாங்க. கோபிக்கு கோவம் வந்துடுது. அம்மா என்னம்மா என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்போதான் பாக்கியா புதுசாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கா, அதுவும் ரொம்ப சின்னதாக இருக்குது, அது நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தாமா இப்படி சபிச்சுக்கிட்டு இருக்க, வேண்டாம்மா, இப்படி பேசுறது ரொம்ப ரொம்ப தப்புமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, எனக்கே தப்பு எது கரெக்ட் எதுன்னு சொல்கிறியாடா, அப்போது நீ உன் பொண்டாட்டி பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசுறியா? அம்மா அப்படியெல்லாம் கிடையாதும்மா, பாக்கியா பக்கம் நியாயம் இருந்தது, அதனால் நான் சொன்னேன். நீங்கள் தேவையில்லாமல் அவள் நல்லா இருக்கக்கூடாது, இந்த ஹோட்டல் நல்லபடியாக வரக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்கிறது எனக்கு பிடிக்கலம்மா, அதனால தான் நான் உங்ககிட்ட அப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு சொன்னேன், மற்றபடி வேறு எந்த ஒரு ரீசனுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, என்னதான் இருந்தாலும் உனக்கு முதல்ல வாச்ச பொண்டாட்டி தானே அவ, அவளை போயிட்டு விட்டு கொடுத்து பேசுவியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா என்னம்மா இப்படி எடக்க முடுக்கா பேசுனா நான் என்னம்மா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, நீ எதுவும் பேசாத கோபி, நீ கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக இரு, இந்த சின்ன ஒரு ரூமுக்கு அவள் பேரை வச்சுருக்கா. ஏன் என் பேரை வச்சு வச்சதுனால தான் அவள் ரெண்டு ஹோட்டலும் போயிடுச்சா, அதனால தான் அவள் அப்படி பேரை வச்சுருப்பா. எனக்கு நினைக்கவே நினைக்கவே கோவமாக வருது. சரி கோபி, நீ இருந்து பார்த்துட்டு வா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா இருமா, இப்போ தானே ஓப்பன் பண்ணியிருக்கு, கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே பாரு கோபி, நீ வேணா இங்கே இருந்துட்டு வா, நான் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே பாக்கியா வந்து, அத்தை காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பி போயிடுறாங்க. பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியல, அத்தை ஏன் இப்படி கோவமாக பேசுகிறாங்க, ஏன் இப்படி ஒரு மாதிரி முகத்தை அடிச்சிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க நம்ம பாக்கியா. இங்கே நம்ம கோபி இருந்துட்டு பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, பாக்கியா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மாவுக்கு ரொம்ப நேரமாகவே தலை வலிக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால தான் போகிறாங்க, வேறு எதுவும் இல்லை, நீ நல்லபடியாக இந்த ஹோட்டலை ஆரம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாக்கியாவுமே சைலண்ட்டாக போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நிதிஷ் வந்து அவங்க ஃப்ரெண்டு, அதாவது அவங்க ஃப்ரெண்டு வந்து நிதிஷ் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நிதிஷோட ஃப்ரெண்டு இருந்துட்டு, அதாவது ஸ்பீக்கரில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நிதிஷ் ரூமில் தான் இருக்காங்க. அப்போது நம்ம இனியா வந்து இல்லை, வெளியே தண்ணி கொண்டு வரதுக்காக போயிருப்பாங்க. காதே சரியாக கேட்கல அப்படின்றதுக்காக ஸ்பீக்கரில் போட்டுட்ருப்பாங்க நம்ம நிதிஷ். அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு என்னென்னமோ பேசுகிறாங்க. என்னடா மச்சான் இப்போல்லாம் நீ எங்கள் கூட சேரவே சேர மாட்டேங்கிற, உன்னுடைய எக்ஸ் லவ்வர் அவள் உன்னை கேட்டுக்கிட்டே இருக்காடா மச்சான், ஊ நினப்பாவே இருக்கான், விட்டா அவள் உங்கள் வீட்டுக்கே வந்துடுவா, நீ ஈவினிங் கிளம்பி வாடா மச்சான், ஒரு நைட் மட்டும் இருந்துட்டு போவ, அவள் பாவம்டா, இன்னும் சைலஜா கூட கூப்பிட்டா, அவளுமே உன்னை கேட்டுக்கிட்டே தான் இருக்கா, அதுக்கப்புறம் மாலினி கூட நேற்று கால் பண்ணிக்கிட்டு இருந்தாடா, உன்னை தான் கேட்குறாங்க, வந்து ஒரு மீட்டிங்கை போட்டுட்டு போக வேண்டியது தானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இனியா வந்து தண்ணி பாட்டில் கொண்டு வராங்க ரூம் கிட்ட. இவங்க பேசுறது எல்லாமே காதில் விழுது. கொஞ்ச நேரம் நின்று அப்படியே கேட்குறாங்க, மச்சான் நீ வருவியே இல்லையாடா அப்படின்னு சொல்லி கேட்க, டேய் என் பொண்டாட்டி இனியா வேற இருக்காடா, கீழே தண்ணி கொண்டு வரத்துக்காக போயிருக்கா, இப்படியெல்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சது அம்புட்டு தான்டா அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடா பொண்டாட்டி தாசன் ஆயிட்டியா நீ, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபோன் பண்ண மாட்டேங்கிற, யாரு கூடயும் பேச மாட்டேங்கிற, ஒரு கிளப்புக்கு வர மாட்டேங்கிற, டேய் வாடா, ந சரியான இது போதை ஏறுற சரக்கா ஒன்று வாங்கி வச்சுருக்கங்கடா, அது மட்டும் இல்லாமல் கஞ்சா இருக்குது, கொஞ்சம் நே போட்டோன்னு வச்சுக்கோ ஃபுல் போதை ஏறும்டா, ஒரு நைட் மட்டும் வாடா டே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம இனியாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்படியே அவங்களவே மீறி கண்ணில் தண்ணி வருது. இந்த நிதிஷ் இவ்வளோ கெட்டவரா, ஐயோ கடவுளே, நம்ம நினச்சி கூட பார்க்கலையே, இவ்வளோ கெட்டவராக இருக்காரு, ஏதோ போதை மருந்து ஊசி கஞ்சான்னு அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்களே, கடவுளே, ஐயோ என் வாழ்க்கை அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. கை காலெல்லாம் அவங்களுக்கு அப்படியே நடுங்குற மாதிரி இருக்குது. இன்னுமே நிறைய நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. நிதிஷ் இருந்துட்டு, இருடா மச்சான், இப்போ தானே எனக்கு கல்யாணம் நடந்திருக்கு, கொஞ்ச நாள் போகட்டும்டா, இந்த விஷயமெல்லாம் என் பொண்டாட்டி இனியாவுக்கு தெரிஞ்சா அவள் தாங்கிக்க மாட்டாடா, அவள் கண்டிப்பாக பெரிய பிரச்சனையே பண்ணிடுவா, கீழே போயிருக்கா, நீ ஃபோனை வைடா அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு, டே நிதிஷ் என்னடா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ வரையா இல்லையா, இல்லை சைலஜா உங்கள் வீட்டுக்கே வந்துடுவாடா, அதுக்கப்புறம் மாலினியுமே வரேன்னு சொல்லியிருக்கா, வீட்டுக்கு வந்தா உன் பொண்டாட்டி அவ்வளோதான், நீ யாருக்கும் தெரியாமல் இப்போ எங்கள் கூட கிளப்புக்கு வந்துட்ட அப்படின்னா மாலினி கூட சைலஜா கூடன்ட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவ, உங்கள் வீட்டுக்கும் உங்கள் பொண்டாட்டி இனியாவுக்கும் எந்த ஒரு விஷயமும் யாருக்கும் தெரியாது, நீ பாட்டுக்கு ஜாலியாக எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டு போடா, நம்ம சரக்குமே அடிக்கலாம்டா வாடா, ரொம்ப நாளாச்சு நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து சரக்கு அடித்து கஞ்சா அடிச்செல்லாம், நீ வந்தனா ரொம்ப நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அதாவது நிதிஷோட ஃப்ரெண்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிதிஷுக்குமே டேய் எனக்குமே வரணும்னு ஆசையாக தான்டா இருக்குது, ஆனால் இனியாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா டேய் என்னடா பொண்டாட்டியே இப்படி பொண்டாட்டிக்கு இப்படி பயப்படுற, இப்படியெல்லாம் இருப்பன்ட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மச்சான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைடா பயமாக இருக்குது. சரி உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட ஏதாவது ஒரு ரீசனை சொல்லிட்டு வா, என்ன நீ பொய் சொல்கிறன்ட்டு கண்டா பிடிச்சிட்டு போகிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, ஏதாவது நம்புற மாதிரி ஒரு பொய்யை சொல்லிட்டு இன்றைக்கி வர, அப்படி இல்லை கண்டிப்பாக காலைல சைலஜா உங்கள் வீட்டுக்கு வந்துடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம இனியாவுக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குது. சரிடா நான் இனியா கிட்டே ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே இனியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, மனசெல்லாம் படபடன்னுது. நிதிஷ் இவ்வளோ கெட்டவா கெட்டவராக இருக்காரா, ஐயோ கடவுளே, இப்போ என்ன பண்ணுறது, நம்ம இந்த விஷயத்த நி நிதிஷ்கிட்ட கேட்கலாமா, இல்லை அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு அம்மா கிட்ட கேட்போமா, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இங்கே நம்ம இனியா வந்து ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவுமே இருக்குது இந்த விஷயம். அதுக்கப்புறம் அப்படியே அவங்க கண்ணில் தண்ணியெல்லாம் வருது. அதெல்லாம் தொடச்சிக்கிட்டு நார்மலாக இருக்கிற மாதிரி தண்ணி பாட்டில் கொண் அதாவது கொண்டு போய் ரூமுக்கு போகிறாங்க. நிதிஷ் கிட்ட எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக உட்காந்துடுறாங்க. இங்கே நம்ம நிதிஷ் இருந்துட்டு, இனியா எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நம்ம இனியா வந்து சைலண்ட்டாக த எதுவும் பேசாமல் முகத்தை மட்டும் சரிங்கன்ற மாதிரி தலையாட்டுறாங்க. சரி இனியா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழகாக டிப்டாப்பாக ரெடி ஆகிட்டு பர்ஃப்யூமெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே ரொம்பவே டீசெண்டாக போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டுன்ற இனியாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் இங்கே நிதிஷ் கிளம்பி போனதுக்கப்புறம் ரூமை லாக் பண்ணிக்கிட்டு அழுகுறாங்க. என் வாழ்க்கை இப்படி இப்போ ஆயிடுச்சே, ஆகாஷை நம்ம லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அவனை கட்டாயப்படுத்தி தான் நம்ம லவ் பண்ணோம், உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக உன்னையும் என்னையும் சேர விட மாட்டாங்க இனியா, இதெல்லாம் நமக்கு வேண்டாம், நம்ம ஃப்ரெண்டாகவே இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் எத்தனையோ டைம் சொன்னான். ஆனால் அவன் பேச்சை கேட்காம நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், உன்னை தான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நம்மக்கிட்ட பேச வச்சோம், அவனையும் லவ் பண்ண வச்சோம். ஆனால் லாஸ்ட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர முடியாமல் போயிடுச்சு. ஆகாஷ் சொன் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. இப்போது என் வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்து இப்போது கல்யாணமும் ஆயிடுச்சு. கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் இவ்வளோ கெ கொடூரமானவனாக இருக்கிறான். குடிப்பானா, பொண்ணுங்க சவகாசம் வேறு, தப்பான பழக்க வழக்கமெல்லாம் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அப்போது தான் இங்கே நம்ம செனி வந்து இனியாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன இனியா, என்ன பண்ணுற, ஃபோன் கூட பண்ணுறதில்ல, ஆன்ட்டிக்கு மட்டும் ஃபோன் பண்ணிவிட்டு நீ சைலண்ட் ஆயிடுற, இந்த அண்ணியெல்லாம் மறந்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் இனியா வந்து அழுகுற சவுண்டு கேட்குது. என்ன இனியா அழுகுற, ரொம்ப நாள் பார்க்காம பேசாமல் இருந்ததுனால அழுகுறியா, அழுவாத இனியா, பார்க்குறதா இருந்தால் வீட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் இனியா வந்து எதுவுமே பேசாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. செனிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. இனியா என்னாச்சு இனியா, எதுக்காக அழுதுகிட்டே இருக்க, என்னன்னு சொல்லு இனியா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டமாக கேட்கவும் இங்கே நம்ம இனியாவோ அண்ணி என் வாழ்க்கையே போச்சு அண்ணி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. என்ன இனியா என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, உனக்கும் நிதிஷுக்கும் ஏதாவது சண்டையா, எதுவாக இருந்தாலும் சொல்லு, எதுவாக இருந்தாலும் நம்ம பேசி தீர்த்துக்கலாம், இப்படி அழுவாத ப்ளீஸ் இனியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனியாவுக்கு பயங்கரமாக அழுக வருது. அது வந்து அண்ணி, நிதிஷு ரொம்ப ரொம்ப கெட்டவர், ரொம்ப தப்பான பழக்கம் உடையவர், அது மட்டும் இல்லாமல் பொண்ணுங்க சகவாசம், அவங்க பழக்க வழக்கமே சுத்தமாக சரியில்லை அண்ணி, அவர் கஞ்சா அடிப்பாராம், நிறைய குடிப்பாராம், அது மட்டும் இல்லாமல் நிறைய எல்லாமே கஞ்சா, போதை ஊசி அது இதுன்ட்டு எல்லாமே ட்ரை பண்ணுவாராம். ஐயோ இதெல்லாம் கேட்டதுமே எனக்கு கை காலெல்லாம் நடுக்கம் எடுத்துக்கிச்சு அண்ணி, எனக்கு ரொம்ப பயமாகவும் இருக்குது அண்ணி, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட சென்னிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இனியா நீ சொல்கிறது எல்லாமே உண்மையா, உனக்கு எப்படி தெரியும் இந்த விஷயமெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அண்ணி நான் தண்ணி கொண்டு வரத்துக்காக கீழே போயிட்டுருந்தேன், அவர் அவங்க ஃப்ரெண்டு கூட ஸ்பீக்கரில் போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க, என் காதாலேயே கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்ன இனியா இப்படி சொல்கிற, இது என்னால் நம்ப கூட முடியல, உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சா, ஐயோ இரு நான் ஆன்ட்டி கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியாவை கூப்பிட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே சொன்னதுமே பாக்கியாவுக்கு மூச்சே நின்று போகுது. என்ன செனி, ஏதாவது நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சொல்ல போகிற, குடு நான் இனியா கூட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி இனியா கூட பேசுகிறாங்க நம்ம பாக்கியா. நடந்த எல்லாத்தையுமே, அதாவது அவங்க என்னெல்லாம் காதால் கேட்டாங்களோ அதை எல்லாத்தையுமே இனியா வந்து பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. பாக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. இனியா வந்து அழுகுறாங்க. இனியா செல்லம் நீ அழுவாதடா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பி வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம இனியா இருந்துட்டு, எப்படிம்மா அவன்கிட்ட நான் நாக்கை பிடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இனியா, அவனை பற்றி எல்லா விஷயமும் உனக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போது நீ அவன் கூட சண்டைக்கு போன அப்படின்னா உன்னை ஏதாவது பண்ணிட்டானா நாங்கள் என்ன பண்ணுவோம், நீ எதுக்காகவும் கவலைப்படாத, அந்த நிதிஷ் தான் உன் வாழ்க்கையே என்ன, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, உனக்குன்னு நல்ல வாழ்க்கையெல்லாம் நிறையவே இருக்குது, அதுக்காக அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அவங்க கூட வாழணும்னு சொல்லிட்டு உனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. நான் அப்போவே நினச்சேன் அந்த சுதாகர் வந்து சரியானவன் இல்லை, தப்பான ஆள், அவன் ஏதோ ஒரு திட்டம் போட்டு தான் நம்ம குடும்பத்தில் வந்து பொண்ணு கேட்டிருக்கான், உன்னையும் கல்யாணம் பண்ணிக்கி அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிருக்கான். இங்கே பாரு இனியா, நீ வீட்டில் எதுவுமே சண்டை போடாத, நீ நேராக வீட்டுக்கு கிளம்பி வா, அதனால் ஏதாவது பிரச்சனை வந்து உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும், நீ நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா நான் இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டு பேக் எடுத்துன்னு வராங்க. அப்போது அவங்க மாமியார் இருந்துட்டு, என்ன இனியா எங்கே போகிற, எதுவும் சொல்லவே சொல்லாமல் நீ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, நான் அம்மாவை பார்த்துட்டு பார்த்துட்டு ஒரு வாரம் அங்கே இருந்துட்டு வரேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா நிதிஷை கூட்டிகிட்டு போகிறது நீ தனியாக போறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவர் ஏதோ வேலை விஷயமா போயிருக்காரு, நான் போயிட்டு வரேன் ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இனியா வந்து என்னென்னமோ சொல்லிட்டு ஒரு வழியாக பாக்கியா அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே நம்ம இனியா வந்து அழுகுறாங்க. ஈஸ்வரியுமே விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. இனியா நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு உண்மை மாதிரி தெரியல, ஏதாவது தப்பாக இது கேட்டுக்கிட்டு இருக்க போகிற, அந்த பிள் அந்த நிதிஷ் பையன் நல்லவராக தான் இருந்தான், அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பன் அவ்வளோ பெரிய பணக்காரன், அவன் போயிட்டு எப்படி தப்பு பண்ணுவான், கண்டிப்பாக அவன் தப்பு பண்ண மாட்டானே, நீ எதனா தப்பாக தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டி இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வார்த்தை பேசாதீங்க, எனக்கு கோவம் வந்துடும், நான் என் காதாலேயே கேட்டேன், அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட அந்த நிதிஷ் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அழுதுகிட்டே சொல்கிறாங்க. உடனே இங்கே பாக்கியா இருந்துட்டு, எல்லாத்துக்கும் காரணமே நீங்கள் தான் அத்தை, உங்களால் தான் இனியாவோட வாழ்க்கை இப்படி கெட்டு போயிருக்கு, நீங்கள் மட்டும் அடம்பிடிச்சி இனியாவை அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா இனியா பாட்டுக்கு நல்லா படித்து மென்மேலும் நிறையா அவள் நிறைய படித்து நல்லா வேலைக்கெல்லாம் போயிருந்திருப்பா, எல்லாத்தையும் கெடுத்தது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, பாக்கியா இனியா ஏதோ தப்பாக நினச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது, அவ்வளோ பணக்கார வீட்டு பசங்க அப்படியெல்லாம் தப்பு பண்ணுவாங்களா என்ன? பண்ணுவாங்க அத்தை, கண்டிப்பாக பண்ணுவாங்க. மற்றவங்க பண்ணுவாங்களோ இல்லையோ அந்த சுதாகரும் அவங்க குடும்பத்து ஆளுங்களும் பண்ணுவாங்க. அவங்கள பார்த்தாவே உனக்கு தெரியலைங்களா? நான் எத்தனையோ டைம் சொன்னேன் அந்த சுதாகர் சரியில்லை, அவன் ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் இனியாவை கல்யாணம் பண்ண வந்திருக்கான்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ டைம் சொன்னேன். ஆனால் நான் சொல்கிறது எதுவுமே கேட்காம இனியாவோட வாழ்க்கையை அழிச்சிட்டிங்க. உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அத்தை, எல்லாமே உங்களால் தான். வா நான் சொல்கிற பேச்சை கேட்கல அப்படின்னா நான் செத்துருவேன், நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு டைலாக்கெல்லாம் பேசுவீங்க. நீங்கள் வாழ்ந்து முடிச்சுவீங்க அத்தை. இனியா வாழ போகிறவ வாழ போகிறவளோட வாழ்க்கையை இப்படி அநியாயமாக கெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே ஈஸ்வரியோ, என்ன பாக்கியா ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்க, நீ பேசிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. இங்கே நம் இங்கே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. உடனே இனியா இருந்துட்டு, ஐயோ போதும் நிறுத்துங்க பாட்டி, நீங்களும் அப்பாவும் சேர்ந்து தான் என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க. நீங்கள் சொல்லி தான் அப்பாவோட உயிருக்கு எதுவும் ஆபத்து ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் அவனை கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். இல்லை நான் பாட்டுக்கு எப்படியோ ஒன்று இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இருந்திருப்பேன், என் வாழ்க்கையை மொத்தமாக சேர்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. பாக்கியாவோ, இனியா அழுகாத இனியா, ப்ளீஸ் இனியா, உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு நீ நினைக்கவே நினைக்காத. இந்த இப்போ இருக்கிற காலத்தில் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அவன் சரியில்லைன்னா இருந்துட்டு போய் போகிறான், உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன். பணக்கார வாழ்க்கையில் தான் சந்தோஷம் நிம்மதி எல்லாமே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு உன் அப்பாவும் உன் பாட்டியும் உன் வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டாங்க. ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படின்றத இப்போயாச்சும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிருப்பாங்க. இங்கே பாரு இனியா, நீ கவலையே படாத, மற்றதை நினச்சி எதுவுமே ஃபீல் பண்ணாத. நீ அந்த வீட்டுக்கு போகவும் போகாத. அந்த வீட்டாளுங்க வந்து கேட்டால் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லிக்கிறேன். நீ படிக்கணும்னு நினைக்கிறியா? உன்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படி இனியா, உன் பக்கத்தில் உன் பக்கத்துணையாக நான் இருக்கேன் இனியா அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறாங்க. செனி இருந்துட்டு, ஆமாம் ஆண்டி, நீங்கள் சொல்கிறது ரொம்பவே கரெக்ட் ஆண்டி. இனியா பாவம், அவ பாட்டுக்கு படித்து ஏதோ ஒரு வே நல்ல வேலைக்கு போய்கிட்டு இருந்திருப்பா. அவளோட வாழ்க்கையை மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்காக மனசுடைஞ்சு போயிடக்கூடாது. இப்போ இருக்கிற காலத்தில் பொண்ணுங்கள்லாம் எப்படி எப்படி இருக்காங்க. இங்கே பாரு இனியா, எதை நினச்சும் கவலைப்படாத இனியா அப்படின்னு சொல்லிட்டு செனி சொல்கிறாங்க. நம்ம இனியாவுமே கொஞ்சம் தைரியமாக தான் இருக்காங்க எல்லாத்துக்குமே. அதாவது நம்ம இனியாவுக்கு தைரியம் கொடுத்ததே நம்ம பாக்கியான்னு தான் சொல்லலாம். பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாரு இனியா, அம்மாவை மாதிரி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நீ ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கணும், சரியா? எதுக்காகவும் துவண்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இரு இருந்தாலும் இனியாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா கூட நம்ம வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும், இப்படி அதை இதை சொல்லி நம்மளை கல்யாணம் பண்ண வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க.
அதுக்கப்புறம் கோபி இருந்துட்டு, இனியாம்மா என்னால் தான் உனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம், உன் வாழ்க்கையில் மண்ணை வாரி போட்டுட்டேம்மா, எனக்கு நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனியா எதுவுமே பேசுறதில்ல, சைலண்ட்டாக அழுதுகிட்டே இருக்காங்க. இனியாம்மா நீ அழுவாதம்மா, நீ அழுகுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ எங்கேயும் அதாவது வசதி இல்லாத இடத்துக்கு போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுறக்கூடாது, நீ நல்லா வாழணும் அப்படின்றதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நான் கட்டாயப்படுத்தினே தவிர உன் வாழ்க்கை இப்படியெல்லாம் கெட்டு போகணும்னு சொல்லிட்டு நான் ஒரு நிமிஷம் கூட நினச்சதில்லம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.